சிந்தனை காணொளி அங்கன்வாடி குழந்தைகளின் தாய்மார்களுக்கு வணக்கம். இன்றைய கூட்டத்திற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். கடந்த வார காணொளியில் உள்ள முதலுதவி மற்றும் உங்கள் குழுவில் வயதிற்கேற்ப கொடுக்கப்பட்டுள்ள பணித்தாள்களை பற்றி விவாதித்து குழந்தைகளுடன் இந்த செயல்பாட்டை நீங்கள் செய்திருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். உங்கள் எண்ணங்களையும் அனுபவங்களையும் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போது இன்றைய வேலையை தொடங்குவோம். அதுவரை காணொலியை இங்கேயே இடைநிறுத்துவோம். இப்போது முயற்சி செய்யலாம் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். அனைத்து தாய்மார்களையும் இரண்டு குழுக்களாக நிற்க சொல்லுங்கள். குழு தலைவி இரண்டு பாட்டில்களை கையில் வைத்திருப்பார். அவர் எந்த திசையில் பாட்டிலை அசைத்தாலும் பாட்டில்களுக்கு முன்னால் நிற்கும் தாய்மார்கள் பாட்டிலை அசைக்கும் திசையை நோக்கி அசைய வேண்டும். குழு தலைவி சொல்லும் வழிமுறைகளை சரியாக செய்யும் குழு வெற்றியாளராக அறிவிக்கப்படுவார். இந்த விளையாட்டு விளையாடும் போது காணொலியை இங்கே இடைநிறுத்துங்கள். இப்போது புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்ளுங்கள் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். சுண்டல் கலவை ஒரு சுவையான, சத்தான மற்றும் விரைவில் செய்யக்கூடிய சிற்றுண்டி. இது புரத சத்து நிறைந்தது. குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் இருவருக்கும் நன்மை தரும். இந்த காணொளி உங்களுக்கு எவ்வாறு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை அனைத்து தாய்மார்களும் குழுவில் ஒவ்வொருவராக சொல்ல வேண்டும். இப்போது வீட்டிற்கு சென்று குழந்தைகளுடன் சேர்ந்து செய்யுங்கள் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். வீட்டில் வேடிக்கையான விளையாட்டுக்கள். குழந்தைகளுடன் தங்கும் இடத்தின் முக்கியத்துவத்தை பற்றி விவாதிக்கவும். கற்கள், மரக்கிளைகள், கிண்ணங்கள் போன்ற பொருட்களை பயன்படுத்தி சிறிய வாழ்க்கை கட்டமைப்புகளை உருவாக்குங்கள். விளையாட்டு எண் 2. குடும்பத்திற்கான எளிய தீயில்லா சமையல் நடவடிக்கைகளில் குழந்தைகளை ஈடுபடுத்துங்கள். தேவைக்கேற்ப பொருட்களை அடையாளம் காணவும், கலக்கவும், சுவைக்கவும், மேம்படுத்தவும் அவர்களை ஊக்கப்படுத்தவும்.
கொடுக்கப்பட்ட பயிற்சித்தாளில் குழந்தைகளின் வயதுக்கேற்ப செயல்பாடுகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவற்றை புரிந்து கொண்டு குழந்தைகளால் அவற்றை செய்து முடிக்க செய்யுங்கள். கொடுக்கப்பட்ட செயல்பாட்டையும் இந்த பயிற்சித்தாளையும் செய்வதில் குழந்தைகள் மகிழ்ச்சி அடைந்தார்களா? உங்கள் அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய செயல்பாடுகள் இத்துடன் முடிவடைகின்றன. அடுத்த வாரம் இது போன்ற புதிய தகவல்கள் மற்றும் செயல்பாடுகளுடன் சந்திப்போம். அதுவரை உங்களையும் உங்கள் குழந்தையும் கவனித்துக் கொள்ளுங்கள். நன்றி.